தை அமாவாசை அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம வெளி விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. Welcome to Aanmeega Kalvi channel. ஆன்மீக வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நாள் தை அமாவாசை. மாதந்தோறும் அமாவாசை வரும் அன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவங்களுக்கு படையலிட்டு வழிபடுவது வழக்கம். ஆனால் மாதந்தோறும் வரும் அமாவாசையை விட ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை இந்த மாதிரி மூன்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசைக்கு பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வரும் நம் முன்னோர்கள் மீது தை அமாவாசைக்குத்தான் பித்ருலோகத்துக்கு செல்வார்கள். இந்த ஆண்டு தை அமாவாசையானது தை பதினாறாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வருகிறது. அன்றைய தினம் நாம் முன்னோர்களை நாம் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் சில விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது தை அமாவாசையில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசை அன்னைக்கு இறந்த நம் முன்னோர்களை நினைத்து நீர்நிலையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேணுங்க. கடல், ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயரை கூறி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுத்து வீட்டிற்கு வந்ததும் முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலை போட வேண்டும். தை அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி விரதம் இருக்க வேணுங்க. வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து வழிபடலாங்க. தை அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். காகத்திற்கு எள் கலந்த உணவினை அளித்த பிறகு பிறருக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். மாலை நேரத்திலும் முன்னோர்களின் திருவுருவ படத்திற்கு முன் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்வதினால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்குங்க. அதே தை அமாவாசையில் செய்யக்கூடாதவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தை அமாவாசை நாளில் மாமிசம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது. அன்றைய தினம் கோலமிடுவதை தவிர்க்க வேண்டும். மாமிசம், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அன்றைய தினம் எந்த ஒரு பூஜைகளையும் செய்யக்கூடாது. அமாவாசை நாளில் வீட்டை துடைத்து சுத்தம் செய்வது, பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது போன்ற செயல்கள் செய்யக்கூடாது. மாலை நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. காகம் உணவு சாப்பிட்ட பிறகே நாம் சாப்பிட வேண்டும். தாய் தந்தையை இழந்த பெண்கள் தை அமாவாசை விரதம் இருக்கலாம். ஆனால் சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது.
நம்ம ஏன் முன்னோர்களை வணங்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒருவர் தன் பெற்றோருக்கும் தன் முன்னோர்கள் குலதெய்வத்தையும் வணங்காவிட்டால் அவர்கள் மற்ற தெய்வங்களை வணங்கி பயனில்லை. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த முன்னோர்களை தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேண்டிய முக்கிய திதி தான் அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதியில் நாம் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் பெற்றோரை இழந்தவர்கள் தை ஆடி மகாலய அமாவாசை தினத்திலாவது நாம் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது அவசியம். உங்களால் முடிந்தவரை அன்னதானம் செய்வதும் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை அந்தணர்களுக்கு உணவளித்து வயிறு நிறைத்தால் கடவுளின் ஆசையும் முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும். தை அமாவாசை தர்ப்பணம் இருப்பது தர்ப்பணம் செய்வது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தருங்க. தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெறுகிறது. தர்ப்பணம் அளிப்பவர்களின் வீட்டில் தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெறும். அமாவாசை நாட்களில் தீர்க்க கரைகளில் நீராடும் போது பிதுர்காரகராகிய சூரியனுக்கு இரு கைகளினாலும் செய்வது மிகுந்த நன்மை தருங்க. கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பரிபூரணமாக பெறலாம். முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோர்களிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.